ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Rithu Tamil Channel. இன்றைக்கி வந்து சூப்பர் ஹெல்த்தியான டேஸ்டியான ஒரு பட்டர் பிஸ்கெட் தான் பார்க்க போகிறோம். இது வந்து கோதுமை மாவு, வெல்லம், அதுக்கப்புறம் வந்து சீட்ஸ் கொஞ்சம் போட்டு செய்ய போகிறோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ ஹெல்த்தியும் கூட. ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நமக்கு தேவையான நட்ஸ் எடுத்து நம்ம லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பல்ஸ் மூடில் உங்களுக்கு என்னென்ன சீட்ஸ் தேவையோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து சன்ஃப்ளவர் சீடும் அதுக்கப்புறம் பம்கின் சீடும் சேர்த்துருக்கேன். சீட்ஸுக்கு பதிலாக நீங்கள் வந்து நட்ஸ் கூட சேர்த்துக்கலாம், முந்திரி, பாதாம் இந்த மாதிரி. இது வந்து பிஸ்கெட் சாப்பிடும்போது நல்லா மொறு மொறுன்னு வாயில் கடிப்படும். அடுத்ததாக ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் அரை கப்பு ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற பட்டர் சேர்த்துக்கிறேன். பட்டர் சேர்த்துட்டு இது கூட ஒன் பை தேர்டு கப்பு துருவின வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லத்துக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை இல்லை வந்து வெள்ளை சீனி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட வாசனைக்கு ஒரு டீஸ்பூன் பவுடர் பண்ண ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் ஏலக்காய் தூளுக்கு பதிலாக நீங்கள் வேறு ஏதாச்சும் உங்களுக்கு எசன்ஸ் தேவைன்னாலும் சேர்த்துக்கலாம். ஸோ ஏலக்காய் தூள் சேர்க்கும் போது இந்த பிஸ்கெட் வந்து நம்ம குட்டே சாப்பிட்டா என்ன டேஸ்ட்டில் இருக்கும், நட்ஸ் போட்ட குட்டேலாம் சாப்பிடுவோம்ல, அந்த டேஸ்ட்லேயே இருக்கும். அடுத்ததாக ஒரு கப்பு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு கால் டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ண பிறகு அடுத்து நம்ம கை யூஸ் பண்ணி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நான் ஏன் பிஸ்கெட்டில் நட்ஸ் ஆட் பண்ணாமல் சீட்ஸ் ஆட் பண்ணுறேன் அப்படின்னா, இது வந்து பிசிஓடிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இந்த சீட்ஸு. ஸோ வந்து டீனேஜில் இருக்க பெண் குழந்தைகள் ப்ளஸ் பிசிஓடி இருக்கிறவங்கெல்லாம் இந்த சீட்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. ஸோ இது சீட்ஸாக தனியாக கொடுத்தோம் அப்படின்னா சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதனால் பிஸ்கெட் கூட நம்ம சேர்த்து கொடுக்கும்போது நல்லா மொறுமொறுன்னு இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், சாப்பிட்ருவாங்க. உங்களுக்கு விருப்பம் அப்படின்னா சேர்த்துக்கலாம், இல்லை அப்படின்னா நீங்கள் முந்திரி, பாதாம், பிஸ்தா பிஸ்தா ஏதாச்சும் ஒன்று பொடி பொடியாக நறுக்கியோ இல்லை மிக்சியில் போட்டு அரைச்சோ நீங்கள் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு பேக்கிங் ட்ரேயில் பட்டர் ஷீட் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து ஓடிஜி ஓவனில் வைக்கிறதா இருந்தால் இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இல்லை நார்மலான கடாய் அந்த மாதிரி இதில் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பிளேட் எடுத்துகிட்டு அதில் நெய்யோ பட்டரோ நல்லா தடவிட்டு, இல்லை பட்டர் ஷீட் இருந்தாலும் போட்டுட்டு ஒரு உருண்டையாக உருட்டி நீங்கள் வச்சுக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி ஒரு இந்த ஐஸ்கிரீம் எடுப்போம்ல, அந்த கரண்டியில் ஒரு ஷேப்புக்காக யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஜஸ்ட்டு கையால் கூட உருண்டையாக உருட்டி ஒரு தட்டு தட்டி வச்சிடலாம். ஸோ மீதி இருக்க எல்லாத்தையும் இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஓடிஜி ஒரு டென் மினிட்ஸ் வந்து ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் வச்சு ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது உள்ளே வச்சிடலாம். வச்சுட்டு ஒரு டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து பேக் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோதான், பிஸ்கெட் வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டு.
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸாகவும் கொடுத்து விடலாம். நம்ம டீயில் கூட இதை வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது சூடாக இருக்கிறதுனால கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். ஆறிடுச்சு அப்படின்னாக்கா நல்லா மொறு மொறுன்னு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஒரு ஏர் டைட்டான பாக்ஸில் இதை போட்டு வச்சோம் அப்படின்னா ரெண்டு மூணு வாரம் கூட கெடாமல் நல்லா மொறு மொறுன்னு அப்படியே இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.